ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, ஸோ PG TRB exam வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியாக வந்து நடந்து முடிஞ்சதுங்க. ஓகேங்களா? ஸோ அதனை பற்றின ஒரு தகவல் தான் ஒன்று வந்திருக்கு. வாங்க என்னன்னு பார்க்கலாம். ஆசிரியர் தேர்வு வாரியம் சென்னை பத்திரிகை செய்தி. முதுகலை ஆசிரியர், கணினி பயிற்றுனர் மற்றும் உடற்கல்வி இயக்குனர் ஆகிய பணியிடங்களுக்கான போட்டித் தேர்வு 2025ஆம் ஆண்டிற்கான ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் அறிவிக்கை எண் 2/2025 நாள் 10/7/2025 படி 809 மையங்களில் 14 பாடங்களுக்கு தேர்வு நடத்தப்பட்டது. ஆமாங்க, நம்ம எல்லாரும் எக்ஸாம் எழுதிட்டு வந்திருப்போம். ஓகே, அடுத்து இத்தேர்வில் 2,20,412 தேர்வர்கள் தேர்வு எழுதினர். அதற்கான உத்தேச தேவை விடைக்குறிப்புகள் மீதான ஆட்சேபனைகள் தெரிவிக்க அப்ஜெக்ஷன் ட்ராக்கர், ஓகேங்களா, சொன்ன பண்ணியிருக்காங்க, அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ தேர்வு வாரிய இணையதளத்தில் வெளியிடப்படுகிறது. ஆட்சேபனைகள் தெரிவிக்க விரும்பும் தேர்வர்கள் 15/1/10/2025 முதல் 26/10/2025 பிற்பகல் 5:30 மணி வரை உரிய ஆட்சேபனையை பதிவிட செய்யலாம். ஸோ அப்போது டென்டேட்டிவான அந்த கீ ஆன்சர் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதில் எதுனா உங்களுக்கு வந்து தவறு இருக்குது, இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து தவறாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் அதுக்கான அந்த ப்ரூஃபோட நீங்கள் என்ன பண்ணலாம், அப்ஜெக்ஷன் வந்து நீங்கள் வந்து தெரிவிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எந்த தேதி வரை? 26 10ஆம் தேதியிலிருந்து, சாரி 15ஆம் தேதி இன்றையிலிருந்து 26ஆம் தேதி வரை நீங்கள் வந்து தெரிவிக்கலாம். ஸோ சான்றாவணங்கள் இணைக்கப்படாத முறையீடுகள் பரிசீலனைக்கு ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. ஸோ அதுக்கான நீங்கள் சொல்கிற ஒரு இப்போ எக்ஸாம்பிள் ஒரு ஒன்று வந்து தவறாக இருக்குன்னு சொல்கிறீங்க அப்படின்னா அதுக்கான ஆவணங்கள் வந்து தெளிவாக இருக்கணும். அப்படி நீங்கள் இணைக்கப்படலை அப்படின்னா அது ஏற்றுக்க மாட்டாங்க. தபால் அல்லது பிற வழி முறையீடுகள் ஏற்கப்பட மாட்டாது. ஸோ நீங்கள் அதை தபால் மூலமாவோ இல்லை வேற எப்படின்னு நீங்கள் அனுப்புனீங்க அப்படின்னா அதை என்ன பண்ண மாட்டாங்களா, ஏற்றுக்க மாட்டாங்க. அவை நிராகரிக்கப்பட்டதாக கருதப்படும். அங்கீகரிக்கப்பட்ட பாட புத்தகங்கள், அதாவது ஸ்டாண்டர்டு டெக்ஸ்ட் புக் ஆதாரம் மட்டுமே அளிக்க வேண்டும். ஸோ நம்ம இந்த கைட்ல படித்தேன் அந்த கைட்ல படித்தேன் அப்படின்றது எல்லாமே என்ன பண்ண மாட்டாங்க, ஏற்றுக்க மாட்டாங்க. ஒரு ஸ்டாண்டர்டான அங்கீகரிக்கப்பட்ட புத்தகங்கள்ல இருக்கு அப்படின்னா மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கீ ஆன்சரை வந்து சரியா தவறானதை வந்து என்ன பண்ணிப்பாங்க, ஏற்றுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ கையேடுகள் ஆதாரங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. ஸோ நீங்க என்ன கையேடுகள் வச்சிருக்கீங்க, வேற எதனா ஆதாரங்கள் வச்சிருக்கீங்கன்னா அதெல்லாம் நாங்கள் என்ன பண்ண மாட்டோம், ஏற்றுக்க. ஸோ அதெல்லாம் வந்து நாங்கள் என்ன பண்ண மாட்டோம், ஏற்றுக்க மாட்டோம். ஓகேங்களா? அதனால நீங்க என்ன பண்ணுங்க, பாட வல்லுநர்கள் முடிவே இறுதியானது என்று அறிவிக்கப்படுகிறது. ஓகேங்களா? ஸோ அப்போ நீங்கள் ஆட்சேபனை தெரிவிக்கலாம், ஆனால் அது அங்கீகரிக்கப்பட்ட புத்தகங்கள்லேருந்து நீங்கள் எடுத்து தெரிவிக்கிறதா இருக்கணும். மற்றபடி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாட வல்லுநர்கள் ஸோ அங்கே அனலைஸ் பண்ணுறாங்களே அவங்க எடுக்கக்கூடிய முடிவு தான் வந்து இறுதியானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ நீங்கள் எந்த மேஜர்னு பாருங்க, உங்களோட மேஜரை பார்த்து எதனா உங்களுக்கு அப்ஜெக்ஷன் இருந்தால் நீங்கள் அந்த அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் மூலமாக உங்களோட யூசர் ஐடி பாஸ்வேர்டு நீங்கள் போட்டு அது மூலமாக நீங்கள் என்ன பண்ண முடியும், நீங்கள் வந்து அப்ஜெக்ஷன் வந்து வித் ப்ரூஃபோட வந்து தெரிவிக்கலாம். ஓகேங்களா? ஸோ செக் பண்ணிட்டு என்ன அப்ஜெக்ஷன் இருந்தால் நீங்கள் அதை தெரிவிங்க. ஸோ அதெல்லாம் ஃபுல்லாக அவங்க அனலைஸ் பண்ணிட்டு என்ன பண்ணுவாங்க, ஸோ ஒரு ஃபைனல் கீ ஆன்சர் வந்து நம்மளுக்கு வந்து கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனலுக்கு நான் புதுசாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்தில் ஒரு பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். Thank you guys.